அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாசி மாதம் தேய்பிறை அஷ்டமி என்றைக்கு வருகின்றது. நம் தொட்டதெல்லாம் வெற்றி ஆக வேண்டும் அப்படி என்றால் இந்த மாசி மாதம் தேய்பிறை அஷ்டமி என்று எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேய்பிறை அஷ்டமி என்றைக்கு அப்படின்னா வியாழக்கிழமை என்று வருகின்றது. இருபது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதம் எட்டாம் தேதி. அந்த நாள் முழுவதுமே நமக்கு அஷ்டமி திதி இருப்பதனால் காலை அல்லது மாலை வழிபாடு செய்து கொள்ளலாம். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, varahi amman உடைய படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்திற்கு வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்யணும். அஷ்டமி தினத்தன்று செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அல்லது செம்பருத்தி பூ வைத்துக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து ஒரு எட்டு அகல் விளக்கு உங்களால் ஏற்ற முடிகின்றது அப்படின்னா எட்டு அகல் தீபம் ஏற்றுங்க. எட்டு அகல் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அஷ்ட லக்ஷ்மியோட அருளும் நமக்கு கிடைக்கும், அஷ்ட வராகியோட அருளும் நமக்கு கிடைக்கும். எட்டு அகல் தீபம் ஏற்றி வைத்துட்டு அதில் ஒவ்வொரு மிளகு எடுத்து ஒவ்வொரு விளக்குலையும் நீங்கள் போட்டு எட்டு மிளகு தீபம் ஏற்றுங்க. ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு மிளகு போட்டால் போதும். இப்போ எட்டு அகல் விளக்கு உங்களால் ஏற்ற முடியல அப்படின்னா ஒரே அகல் விளக்குல எட்டு மிளகு போட்டு தீபம் ஏற்றுங்க. ஆனால் எட்டு சூடர் எட்டு அந்த தீபச்சுடராக எரிவது ரொம்ப நல்லது. அதனால் எட்டு அகல் விளக்கு எரிவது ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் நெய்வேத்தியமாக தயிர் சாதம் நெய்வேத்தியம் பண்ணலாம், அல்லது இனிப்பு வகையானது நெய்வேத்தியம் பண்ணலாம். ஒரே ஒரு எலுமிச்சங்கனி வைத்து வழிபாடு செய்யுங்க. அஷ்டமி தினத்தன்று எலுமிச்சங்கனி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அந்த எலுமிச்சங்கனியில் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதான் எலுமிச்சங்கனி உள்ளங்கைக்குள்ளே வைத்துட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே நடக்கும். அந்த எலுமிச்சங்கனி எப் எப்போது காய்கின்றதோ அதுவரை பூஜையில இருக்கட்டும். காய்ந்த பிறகு நீங்கள் எடுத்து கல்படாத இடத்துல போட்டுருங்க. அடுத்து சொல்ல வேண்டிய மந்திரங்கள், ஓம் அஷ்டவராகிய நமக அப்படிங்கிற மந்திரத்தை எட்டு முறை நீங்கள் சொல்லுங்க. சொல்லிட்டு செவ்வரளி பூக்கள் எட்டு பூக்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒவ்வொரு அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அகல் விளக்குக்கு முன்னாடி நீங்கள் அந்த அகல் தீபம் வந்து நேராக ஏற்றிக்கோங்க, அல்லது ரவுண்டாக ஏற்றிக்கொள்ளலாம். நீங்கள் எப்படி வேணாலும் ஏற்றலாம். ஏற்றிட்டு ஒவ்வொரு சுடருக்கு முன்னாடி அந்த ஒரு செவ்வரளி பூக்களை வச்சிருங்க. ஓம் அஷ்டவராகிய நமக சொல்லி சொல்லி எட்டு செவ்வரளி பூக்கள் வச்சுக்கோங்க. இல்லை செவ்வரளி பூக்கள் கையில் இல்லை அப்படின்னா செம்பருத்தி இதழ் இருக்குது பார்த்தீங்களா, செம்பருத்தி பூ ரெண்டு செம்பருத்தி பூ நீங்கள் எடுத்தீங்கன்னா எட்டு இதழ் நமக்கு கிடச்சிரும். பத்து இருக்கும், அதில் எட்டு இதழ் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு இதில் நீங்கள் முன்னாடி வச்சுருங்க. நீங்கள் வந்து அந்த மந்திரங்கள் சொல்லும்போது சொல்லி சொல்லி வைக்கும்போதும் அஷ்டவராகியோட அருளும் நமக்கு கிடைக்கும். அன்னையோட ஆசீர்வாதம் கிடைத்தாலே போதும், நமக்கு தொட்டதெல்லாம் வெற்றி ஆகும். உங்களுக்கு வெற்றி வேண்டும் அப்படி என்றால் அஷ்டமி தினத்தன்று varahi அன்னை வழிபாடு செய்யணும். எல் எடுத்த காரியத்தில் எல்லா காரியத்திலுமே நமக்கு வெற்றி கிடைக்கும்.
நீங்கள் என்ன தொட்டாலும் அது வெற்றியில் போய் தான் முடியும் நமக்கு. அதே போல் வந்து உங்களுக்கு கடன் தொல்லை இருக்கின்றது அப்படின்னாலும் இந்த நாளன்று வழிபாடு செய்யும்போது சரியாக போயிடும். கிரகத்தால் வந்து ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்கின்றது அப்படின்னாலும் இந்த நாளன்று வழிபாடு செய்யும்போது சரியாகிடும். கடன் தொல்லை இருக்கின்றது, நகை அடமானத்தில் இருக்கின்றது அப்படி என்றால் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பில் எட்டு மிளகு போட்டு வைத்து நீங்கள் ஒரு சிவப்பு நிற துணியிலையோ அல்லது ஒரு அகல் விளக்குலோ நீங்கள் போட்டு வச்சு பூஜையில் வச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து உங்களுடைய நகை வந்து சீக்கிரமாக கைக்கு வந்துடும். அதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமாக நீங்கள் திருப்பிடுவீங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டை வந்து தட்டும். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த அஷ்டமி தினம் அந்த அளவுக்கு சிறப்பானது, தேய்பிறை அஷ்டமி. இந்த நாளன்று நீங்கள் குளிக்கும் நீரில் வந்து வெண்மையான பொருள் போட்டு குளிப்பது ரொம்ப நல்லது. கொஞ்சம் தயிர் விட்டு நீங்கள் குளிக்கலாம். கடன் தொல்லை நீங்கும், பண வரவு அதிகரிக்கும். அந்த நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இருப்பதனால் நீங்கள் மஞ்சள் போட்டு குளிக்கலாம், ரொம்ப நல்லது. குருவோட அருள் நமக்கு கிடைக்கும். நமக்கு வந்து தொட்டதெல்லாம் வெற்றியாகும். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது கிரகங்கள் சம்மந்தப்பட்டது ஏதாவது நீச்சம் இந்த பிரச்சனை இருக்கின்றது, அதாவது ஜாதகத்தில் வந்து குரு நீச்சமாக இருக்குது, இல்லைன்னா மற்ற கிரகங்கள் நீச்சமாக இருக்கின்றது, அதனால் பிரச்சனைகள் இருக்கின்றது அப்படின்னா அனைத்துமே சரியாகும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களாம் இந்த மாதிரி பூஜை செய்யும்போது எல்லாமே சரியாயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். நமக்கு உடனே ஒரே நல்ல வழிபாடு செஞ்ச உடனே சரியாகும் அப்படிங்கிறது நினைக்க முடியாது. நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். அதில் முக்கியமாக இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று வழிபாடு வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை, முக்கியமாக தொழில் வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அதில் நஷ்டமாக இருக்கின்றது, நல்ல ஒரு நினைத்த மாதிரி லாபம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா அஷ்டமி வழிபாடு உங்களுக்கு தூக்கி கொடுக்கும். நல்ல ஒரு பலன் வந்து அதில் எதிர்பார்க்கலாம், அஷ்டமி வழிபாட்டில் எதிர்பார்க்கலாம், அள்ளி கொடுக்கும். பணம் இருந்தாலும் சரி, கடன் தொல்லை இருந்தாலும் சரி, எல்லாமே சரியாகி கொடுக்கும். மிக சிறப்பானதான் அஷ்டமி வழிபாடு. இதில் நிறைய பேர் வந்து varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் அஷ்டமி தினத்தன்று வழிபாடு செய்வீங்க. இப்போ உங்களுக்கு வந்து varahi அன்னை வழிபாடு செய்து பழக்கம் இல்லை அப்படின்னா பைரவருக்கு உரிய நாள் தான் இந்த அஷ்டமி. இந்த நாள் என்று பைரவருடைய ஆலயத்திற்கு போயிட்டு பைரவருக்கு வந்து பால், தயிர் ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்திற்கு என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுதோ அந்த பொருள் வாங்கி கொடுத்துட்டு செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டு ரெண்டு தீபம் நெய் தீபமாக ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா வித பிரச்சனையும் தீரும். இப்போ என்னால் வழிபாடு செய்ய முடியல, என்னால் அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுக்க முடியல, எதுவுமே என்னால் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கோவிலுக்கு போங்க. பைரவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அதாவது ஒரு சில கோவிலில் காலையில் பண்ணுவாங்க, ஒரு சில கோவிலில் மாலையில் பண்ணுவாங்க. இப்போ மாலையில் பண்ணுறாங்க இல்லையா, அந்த அபிஷேகத்தில் வந்து கலந்துக்கோங்க. கண் குளிர நீங்கள் வந்து பைரவருக்கு அபிஷேகம் பண்ணுவதை பாருங்கள்.
அவருடைய அபிஷேகத்தை பார்த்தாலே நமக்கு தீராத வியாதியும் தீரும், தீராத கடனும் தீரும், தீராத கிரக தோஷமும் நீங்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அஷ்டமி வழிபாடு பார்த்தீங்கன்னா நமக்கு தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி வந்து பைரவருக்கே இருக்கின்றது. நமக்கு தலையெழுத்து எவ்வளோ மோசமாக இருந்தாலும் பைரவர் மாற்றி தருவார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அதனால் நீங்கள் கட்டாயமாக என்னால் எதுவுமே பண்ண முடியல, என்கிட்ட அந்தளவுக்கு வசதி கிடையாது, எதுவும் செலவழிக்க என்னால் முடியாது, எனக்கு வாங்கி கொடுக்க முடியாது அப்படி இருப்பவர்கள் கூட பைரவரோட அபிஷேகத்தை பார்த்தாலே போ கோடி புண்ணியம் நிச்சயமாக கிடைக்கும். அந்த அபிஷேகம் செய்த பிறகு நமக்கு கொஞ்சம் தருவாங்க. அதாவது அந்த தீர்த்தம் நமக்கு தருவாங்க. ஒன்று பால் தருவாங்க, அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து இந்த அபிஷேக பொடி, பன்னீர் எல்லாத்தையும் சேர்த்து அபிஷேகம் செய்து நல்லா கமகமன்னு நமக்கு மணக்கும் அந்த தீர்த்தம் கொடுப்பாங்க. அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா அதை வீடு முழுவதும் தெளித்து விடணும். சும்மா ஒரு சின்ன டப்பா எடுத்துகிட்டு போங்க. அபிஷேகம் கலந்துக்க போகிறீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற சின்ன டப்பா ஒன்றை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து நம்ம வீடு முழுவதும் அந்த தீர்த்தத்தை தெளித்தோம் அப்படின்னா நம்ம வீடு ரொம்ப பவராக இருக்கும். எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே அண்ட முடியாது. வீட்டில் பண புழக்கம் அதிகரிக்கும். தீராத நோய் யாருக்கா இருக்குன்னு தீர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு அதில் வந்து மகிமைகள் இருக்கின்றது. வாங்கிட்டு நம்ம தெளித்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இல்லமே ஒரு சுபிட்சமாக இருக்கும். ஒரு மாதம் மாதம் ஒரு முறை போயிட்டு வாங்கி தெளித்து விட்டு பாருங்கள். ஒரு ஐந்தாறு மாதத்துக்குள்ளே நீங்கள் நல்ல ஒரு செல்வ செழிப்பு நிலையில் இருப்பீங்க. அது பைரவருடைய மேனியில் பட்டு வருகின்ற அந்த தீர்த்தமானது நம்ம நம்மளுக்கும் தெளிக்கும்போது நமக்கு உள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளியே போயிடும். அங்கே கோவிலில் தெளித்து விடுவாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அங்கேயே தெளித்து விடுவாங்க. ஒருவேளை தெளிக்கலை அப்படின்னா கூட நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து உங்களுக்கு நீங்களே தெளிச்சுக்கோங்க. வீட்டில் நிலை வாசலில் தெளித்து விடுங்க, பூஜை அறையில் தெளித்து விடுங்க. அதாவது அந்த வாசலில் அந்த கார்னர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது மூளை இடுக்கு எல்லாத்துலேயும் நீங்கள் தெளித்து விடணும். பணம் வைக்கிற இடத்துல பீரோவில் தெளித்து விடுங்க. நமக்கு எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்கு படிந்த மாதிரி இருக்கின்றதோ, அதாவது இடுக்குலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நமக்கு இருக்கு தெரிகிற மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துல தெளித்து விடுங்க. அந்த இடத்துல தெளிக்கும்போது நமக்கு வந்து அந்த இடத்துல தான் தீ சக்தி தங்குற இடம், மூளை முடுக்கு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தெளிக்கும்போது அந்த இடுக்கில் இருக்கிற எந்த கெட்ட சக்தி ஏதாவது இருந்ததுன்னா கூட போயிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா கிச்சன்லேயும் நம்ம தெளித்து விடணும், எல்லா ரூம்லேயும் நம்ம தெளித்து விடணும், பெட்ரூம்லேயும் தெளித்து விடணும். அந்த தீர்த்தத்துக்கு அவ்வளோ மகிமைகள் இருக்கின்றது. நம்ம தெளித்து விட்டாலே நமக்கு போதும். இவ்வளோ தாங்க. நீங்கள் பைரவர் கோயிலுக்கு போயிட்டு தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து தெளித்து விட்டு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். முடிந்த அளவுக்கு பைரவருடைய வழிபாடு நீங்கள் மேற்கொண்டு வரீங்க அப்படின்னா, தேய்பிறை அஷ்டமிக்கு அஷ்டமிக்கு நீங்கள் வந்து வழிபாடு செய்துட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடன் தொல்லை நீங்கும், சரியாயிடும். பைரவர் உங்கள் தலையெழுத்தை மா மாற்றி கொடுப்பார். அதனால் நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.